இந்த ஊருக்குள்ள போதை எங்கேயாவது விற்கப்பட்டால், இந்த பிரதேசத்துக்குள்ள போதை எங்கேயாவது விநியோகம் செய்யப்பட்டால் நீங்க பயந்து கொள்ளணும். என்றைக்காவது ஒரு நாள் என்னுடைய வீட்டையும் இந்த போதை வந்து தட்டும் என்பதை மறந்துடாதீங்க. ஏன் சொல்றேன் தெரியுமா? நிறைய பேர் ஏண்ட புள்ள பாவிக்கல, நான் பாவிக்கல, என் குடும்பம் பாவிக்கல, ஆனா நல்லா தெரியும் இந்த கடையில சிகரெட் விற்கப்படுது, இந்த கடையில இந்த பார்மசியிலே ஐஸ் கொடுக்கப்படுது, தெரிந்தும் நாம் நமக்கு எதுக்கு வீண் வம்பு, நாம தான் பாவிக்கலையே, நமக்கு தான் இதுக்கும் சம்பந்தம் இல்லையே என்று நாம் சர்வ சாதாரணமாக அதை விட்டு விட்டோமாக இருந்தால் உங்களுக்கே தெரியாம உங்களுடைய புள்ளை ஒரு நாள் இதுக்கு அடிமையாகும். பள்ளி நிர்வாகிகள், ஊர் தலைவர்கள், படித்தவர்கள், ஆலிம்கள், எல்லாருக்கும் தந்தைமார்கள் அத்தனை பேருக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது. என்ன பொறுப்பு தெரியுமா? எல்லாரும் ஒன்று சேர்ந்து, எல்லாரும் ஒன்று சேர்ந்து திட்டம் போட்டு, திட்டம் போட்டு இந்த போதையை எங்களுடைய ஊரிலிருந்து முற்றாக ஒழிக்கணும் என்பதற்காக நீங்கள் முயற்சி எடுத்தீர்களாக இருந்தால், இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் பள்ளி நிர்வாகிகளும் ஊர் தலைவர்களும் அறிஞர்களும் உலமாக்களும் ஒன்று சேர்ந்து சிறப்பான முறையில் பல திட்டங்களை தீட்டி, ஏன்னா ஒவ்வொரு ஊருக்கும் அது வித்தியாசம், ஒவ்வொரு ஊர்லயும் அது வரக்கூடியவர் முறை, விநியோகிக்கக்கூடிய முறை எல்லாமே வித்தியாசம். அந்தந்த ஊர்ல என்ன நடக்குது என்பதை புத்திஜீவிகள், கல்விமான்கள், படித்தவர்கள், ஆலிம்கள், தந்தைமார்கள் இதை பார்த்து ஒரு திட்டத்தை தீட்டினால், இது எப்படி வருது இந்த ஊருக்கு, யார் மூலமாக வருது, அவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கையை எடுப்பதற்கு முயற்சித்தால், தயாராகினால் பயப்படுவார்கள். கொண்டு வந்து விற்கக்கூடியவர்கள் பயப்படுவார்கள், விநியோகம் செய்யக்கூடியவர்கள் கொஞ்சம் பின்வாங்குவார்கள். நாங்க என்ன பார்க்கிறோம்டா, நமக்கு எதுக்கு சட்ட நடவடிக்கை, நாம ஏன் போலீஸுக்கு போகணும், நமக்கு எதுக்கு வீண் பிரச்சனை, இப்படி நாம் ஒதுங்கி ஒதுங்கி இருந்தால் ஒரு நாளைக்கு என்னுடைய வீட்டில் என்னுடைய புள்ளை ஹெரோயினை பாவித்து புள்ளைய கூட்டிட்டு போய் ஜெயில அடைத்த பின்னாடி அப்ப போலீஸுக்கு போனால் மானம் போய், மரியாதை போய், தலை குனிந்தவர்களாக நீதிமன்றத்தில் நிற்க வேண்டிய ஒரு நிலைமை வரும் முன் பாதுகாத்துக் கொள்ளணுமா? அல்லாவுக்காக முயற்சி எடுங்க, இந்த உம்மத்துக்காக முயற்சி எடுங்க. எந்த அளவுக்கு என்றால் நீங்க திட்டம் போடலாம், எங்க எல்லாம் சிகரெட் விற்கப்படுதோ, சிகரெட்ல இருந்தா எல்லாம் ஆரம்பிக்கும். அதனால இந்த கடையிலே சிகரெட் விற்கப்படுது என்பது தெளிவாக தெரியுதா?
இந்த கடைக்கு இதுக்கு பின்னாடி எந்த பொருளும் வாங்குவதற்கு போக மாட்டோம். சில ஊர்கள்ல இந்த மாதிரி முடிவெடுத்து நிறைய கடைகள்ல சிகரெட் விற்கிறத நிப்பாட்டிட்டாங்க. என்ன காரணம்? இந்த சிகரெட்டை மட்டும் வித்து வார வருமானத்துல அவங்களுக்கு முடியுமா? ஆனா சிகரெட் விற்கிறதால பல பேர் நம்முடைய கடைக்கு வர்றார்கள் இல்லை என்பதால். இன்னைக்கு பாருங்க, இந்த பலஸ்தீன் பிரச்சனை இருக்குதா இல்லையா? நம்மால செய்ய முடிந்தது துஆ கேட்கிறது. அடுத்ததாக நாம் எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறோம்? அதிகமாக என்ன செய்யறோம்? பாய்காட் பண்றேன்னு சொல்லுவோமா இல்லையா? இந்த இஸ்ரேலுக்கு எங்க எல்லாம் லாபம் கிடைக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கிறதோ, எந்த பொருட்களில் எல்லாம் லாபங்கள் கிடைக்குமோ அதை நாங்க வாங்க மாட்டோம். சில குடிபானங்கள், சில உணவகங்கள் இங்க எல்லாம் போகக்கூடாது, இதெல்லாம் இஸ்ரேலுடைய நிறுவனங்கள், அவர்களுக்கு லாபம் கிடைக்கும் என்று நாம் அதனை என்ன செய்யறோம்? புறக்கணிக்கிறோமா இல்லையா? இந்த ட்ரிங்கை நான் குடிக்க மாட்டேன், இது வந்து இஸ்ரேலோட தொடர்பான ஒரு நிறுவனம், இதனை நான் புறக்கணிப்பு செய்கிறேன் என்று நிப்பாட்டுறோமா இல்லையா? இதன் மூலமாக எத்தனை கோடிக்கணக்கில் இன்றைக்கு அந்த நிறுவனங்கள் நஷ்டத்தில் இருக்கிறது தெரியுமா? முஸ்லிம்களும் நல்ல உள்ளம் கொண்டவர்களும் இஸ்ரேலுக்கு சார்பான நிறுவனங்களை, இஸ்ரேலுக்கு லாபம் ஈட்டி தரக்கூடிய நிறுவனங்களை புறக்கணிப்பு செய்ததால், பாய்காட் பண்ணியதால் இன்றைக்கு அந்த நிறுவனங்கள் எல்லாம் பெரிய நஷ்டத்துல ஓடிக்கொண்டிருக்கிறது. நம்மால செய்ய முடிந்ததாக அதை பார்த்து அதை செய்யறோமா இல்லையா? அதே மாதிரி இந்த ஊர்ல இந்த கடையில் சிகரெட் விற்கப்படுகிறது என்பது உங்களுக்கு தெளிவாக தெரிந்தால், கொஞ்சம் தூரமாக இருந்தாலும் பரவாயில்லை சகோதரர்களே, கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய பிள்ளைகளுக்காக, உங்களுடைய எதிர்காலத்துக்காக, இந்த ஊரின் எதிர்காலத்துக்காக, நல்ல ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும் என்பதற்காக அல்லாஹ்விடத்திலே நன்மையை எதிர்பார்த்து கொஞ்சம் தூரம் போங்க. சிகரெட் இல்லாத ஒரு கடையை தேடுங்க. 4 நாளைக்கு உங்க கடையில சிகரெட்டை வித்தீங்களா வேற எதுவும் வாங்க மாட்டேன் என்று அத்தனை பேரும் இந்த கடையை புறக்கணித்தால் 5வது நாள் கடையில நிச்சயமாக சிகரெட்டை நிப்பாட்டுவாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன முக்கியமான செய்தி, அபு சைதல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. அதாவது இமாம் முஸ்லிம் அவர்கள் 49வது செய்தியாக பதிவிடுறாங்க இதை. அதாவது என்ன என்றால், ஒரு பாவத்தை காணுகிற நேரம் நாம் நிச்சயமாக அதை கையால தடுக்கணும். மன் ரஆ மின்கும் முன்கரன், யார் பாவத்தை காணுகிறாரோ அவர் என்ன செய்யட்டும்? ஃபல்யுகையிர் பியதைஹி.
கையால் அவர் தடுக்கணும். ஃபைல்லம் யஸ்தத்தி, அவருக்கு தடுக்கல, அதை நிப்பாட்டணும். ஏழாம் போச்சா, ஃபபிலிசானி, நாவால சொல்லியாது ஏன் இந்த மாதிரி சிகரெட்டை விற்கிறீங்க, இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அநியாயமாக்குறீங்களா இல்லையா, நீங்களும் இதற்கு ஒரு காரணமா இல்லையா, மறுமையை பயப்பட மாட்டீங்களா, அல்லாஹ்வை பயப்பட மாட்டீர்களா, இந்த ஊருடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க மாட்டீர்களாண்டு அழகான முறையில் அவர்களுக்கு உபதேசம் செய்யணும். முடியலையா, ஃபஇல்லம் யஸ்ததி, அதுவும் சொல்லி அவங்க கேட்கலையா, முடியலையா, கல்ப், உள்ளத்தால் அதை விட்டு ஒதுங்கணும். செஞ்சு பாருங்க சகோதரர்களை, இன்ஷா அல்லாஹ். பல ஊர்கள்ல நான் கண்டிருக்கிறேன், முஸ்லிம் ஊர்கள்ல எங்க சிகரெட் விற்கப்படுது என்பது தெளிவாக தெரியுதோ அந்த கடையை புறக்கணித்தால், அந்த கடையில வேற எந்த சாமானத்தையும் நாம அவசரத்துக்கு என்ன செய்ய என்று இவர்களுடைய கடையில வாங்குவதால தான் அவங்களும் நாம எதை வித்தாலும் எல்லாரும் வருவார்கள் வாங்குவார்கள் என்று நம்பி எல்லா ஹராத்தையும் செய்கிறார்கள். சரி, சில ஊர்கள்ல நான் கண்டிருக்கிறேன், நோட்டீஸ் போட்டே வைத்திருப்பாங்க, போதைப் பொருள் பாவிப்பவர்கள் விற்பவர்கள் அவர்களுக்கு இந்த ஊர் அடக்க ஸ்தலத்திலே இடம் கொடுக்கப்படாது என்று கூட போட்டிருப்பார்கள். புரியுதா? என்ன சொல்ல வருகிறேன் என்றால், நம் ஊராக ஒன்றிணைந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை தடுக்கணும் என்பதற்காக ஒரு அழகான திட்டத்தை தீட்டி, நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த மாதிரி செய்யணும், யார் யார் இதை பாவிக்கிறார்கள் என்பதை அடையாளம் காட்டி அவர்களை கொண்டு வந்து அவர்களுக்கான சில கவுன்சிலிங் கொடுக்கணுமா, எப்படி இப்படி ஆகினார்கள் இதையெல்லாம் பார்த்து அதற்கான உரிய இடங்கள்ல கொண்டு போய் அவர்களை திரும்ப நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்கான வழிகள் இப்படி ஒவ்வொரு ஊர்லையும் தனித்தனியாக பெரியவர்கள், ஊர் தலைவர்கள், பள்ளி நிர்வாகிகள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இயங்கினால் நிச்சயமாக ஒவ்வொரு ஊரிலும் போதை பொருளை அழிக்கலாம். ஒவ்வொரு ஊரிலிருந்தும் இந்த போதை பொருளை ஒதுக்கலாம். அதனால கடைசியாக